அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். சிவ வழிபாட்டுல மிக மிக முக்கியமான தினமா அறியப்படுவது இந்த மகா சிவராத்திரி தான். அத்தகைய சிறப்புமிக்க இந்த மகா சிவராத்திரி அன்று என்னென்ன செய்யக்கூடாதுன்னா, முதலில் சிவராத்திரி அன்று தூங்கக்கூடாது. ஆனால் வயதானவர்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள், குழந்தைகள் இவர்கள் இரவு முழுவதும் கண்விழிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பவர்கள் மட்டும் மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண்விழித்து சிவபெருமானை வழிபடலாம். சரி, சிவராத்திரி அன்று தெரியாம தூங்கிட்டீங்க அப்படின்னாலும் கவலையே படாதீங்க, சிவபெருமான் ஒன்றும் கோவப்பட மாட்டாரு. அடுத்ததா சிவராத்திரி அன்று கண்டிப்பா செய்யக்கூடாத ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிவராத்திரி அன்னைக்கு கண் விழிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பொழுதுபோக்குக்காக வீடியோ கேம்ஸ் விளையாடுறது, இல்லைன்னா ஏதாவது திரைப்படம் பார்க்கறது என்பது போல செயல்களை செஞ்சு சிவராத்திரி அன்னைக்கு கண் விழிக்க கூடாது. சிவராத்திரி அன்று சிவ சிந்தனையில் இருக்க வேண்டுமே தவிர வீடியோ கேம்ஸோட சிந்தனையிலேயோ இல்லை ஏதாவது திரைப்படத்தோட சிந்தனையிலேயோ இருக்கக்கூடாது. சிவராத்திரி அன்று சிவ சிந்தனையில் இருந்தால் மட்டுமே சிவராத்திரி அன்று கண் விழித்ததன் பலன் நமக்கு கிடைக்கும். அடுத்ததா இப்போ சிவராத்திரி அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ சிவராத்திரி அன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். சிவராத்திரி அன்று மிக முக்கியமாக செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தோம்னா, சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யணும். உங்க வீட்லயே சிவலிங்க திருமேனி வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்க வீட்லயே எளிமையான முறையில அபிஷேகம் செய்யலாம். உதாரணத்திற்கு தண்ணீர், பால், தேன், தயிர், சந்தனம் ஆகிய பொருட்களை கொண்டு நீங்க சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யலாம். ஒருவேளை உங்ககிட்ட சிவலிங்க திருமேனி இல்ல அப்படின்னா அருகே இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கி தரலாம். ரொம்ப செலவு பண்ணி அபிஷேகத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களை வாங்கி தரணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி தந்தா கூட போதும், சிவபெருமான் அதை அன்போட ஏத்துப்பாரு. அடுத்ததா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய அபிஷேகத்தை ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டும். சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்கள் கூட சிவபெருமானுக்கு செய்யப்படும் அபிஷேகத்தை ஒரு முறை கண்டாலே சிவபெருமானுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்ததா சிவராத்திரி அன்று ஒரு இதழ் வில்வத்தையாவது சிவபெருமானுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். ரொம்பலாம் இல்ல, ஒரே ஒரு வில்வ இலை, அதாவது 3 இலைகள் இணைந்ததுதான் ஒரு வில்வ இலை. அந்த 3 இலையை தனியா பிரித்து சிவபெருமானுக்கு பூஜிக்க கூடாது. ஒரே இலையை, அதாவது 3 இலைகளும் இணைந்தவாறே சிவபெருமானுக்கு அந்த வில்வத்தை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த வில்வத்தை நீங்க சிவபெருமானுடைய திருவுருவ படத்திற்கும் சமர்ப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்க திருமேனிக்கும் இந்த வில்வத்தை நீங்க சமர்ப்பிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா திருக்கோவிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கும் இந்த வில்வத்தை நீங்க சமர்ப்பிக்கலாம். அடுத்ததா சிவராத்திரி அன்று காலையில எழுந்ததுல இருந்து அன்றைய தினம் முழுவதும் சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதாவது ஓம் நம சிவாய, சிவ சிவ, சிவாய நம அப்படின்னு ஏதாவது ஒரு சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாம தேவாரம், திருவாசகம், பெரிய புராணம் ஆகிய நூல்களையும் படிக்கணும். இவ்வாறு செய்வதன் மூலம் சிவராத்திரி முழுவதும் நம்மால் சிவ சிந்தனையிலேயே இருக்க முடியும். அடுத்ததாக சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழிக்கக்கூடியவர்கள் நள்ளிரவு 12 மணி அளவில் ஒரு 5 நிமிடமாவது சிவபெருமானை நினைத்து தியானம் செய்வது என்பது மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஏன் என்றால் சிவராத்திரி அன்று நள்ளிரவு 12 மணி அளவில் இருக்கக்கூடிய நேரத்தை லிங்கோத்பவ காலம் என்று அழைப்பார்கள். இந்த காலத்தில் சிவபெருமானை நினைத்து தியானம் செய்தால் சிவபெருமானுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வீடியோல சிவராத்திரி அன்று செய்ய வேண்டியவை எவை, செய்யக்கூடாதவை எவை என்பதை பத்தி தெளிவா பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அப்படியே கீழே ஓம் நம சிவாய அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் சிவராத்திரி அன்று என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்பதை பத்தி தெரிஞ்சுக்கட்டும். இதே போல நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வர இருக்கு. அதையெல்லாம் நீங்க பார்க்கணும்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் நாங்க அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுடைய நோட்டிபிகேஷன்ல வரும். இதே போல அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.